ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டிருப்பதை மாற்றி இந்த புண்ணிய நதியை காப்பாற்றுகின்ற வகையில் நம்முடைய அகில இந்திய சன்னாசிகள் உடைய சங்கத்தின் சார்பாகவும் நம்முடைய வைகையை காப்போம் என்ற
சுரேஷ் பட்டர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஹர ஹர மகாதேவ.
தூய்மையை காப்போம் என்ற அடிப்படையில் இரண்டு பேர்களும் இந்த அருமையான ஒரு விழாவை கடந்த 12 நாட்களாக நடத்தியிருக்கிறார்கள்.
சிவஸ்ரீ சிவரூபன் சிவம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவ.
இது மதுரை மக்களுடைய ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நம்மளுடைய ராமானந்தா அவர்கள் தான், ராமானந்த சாமி தான். அவர்கள் தஞ்சையிலே பிறந்திருந்தாலும் இன்றைக்கு இந்திய நாட்டில் இருக்கிற நதிகளை எல்லாம் காப்பாற்றுகின்ற வகையில், காக்கின்ற வகையில், நதியின் பெருமையை உலகத்துக்கு எடுத்து காட்டுகின்ற வகையில் இந்த நதிகள் எல்லாம் நமக்கு இந்த சந்ததிக்கு பிறகு அடுத்த சந்ததிகளும் அதை அனுபவிக்க வேண்டுமானால் நாம் இந்த நதிகளை எந்த வகையெல்லாம் காப்பாற்ற வேண்டும், இதில் இருக்க ஆக்கிரமிப்பு மற்ற வகையெல்லாம் இதை புனிதத்தை மக்களுக்கு எடுத்து காட்டுகின்ற வகையில் இதை சீரமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒவ்வொரு நதிகளாக காவேரியை போற்றுகின்ற வகையிலும், தாமிரபரணியை போற்றுகின்ற வகையிலும், இப்பொழுது வைகையை போற்றுகின்ற வகையிலும் நம்ம ராமானந்த சுவாமி அவர்கள் இதை ஏற்பாடு செய்து இன்றைக்கு எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 12 நாட்கள் இந்த விழா மதுரையில் நடைபெற்றிருக்கிறது. இந்த வைகை கரையில் 12 நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ 3000 பெண்கள் ஆராத்தி எடுத்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய வரவேற்கக்கூடியது. அதுவும் இந்த விழா நடப்பது என்பது நம்முடைய சிவபெருமான் அவர்கள் இதே இடத்தில் அருகாமையிலே தான் வந்து புட்டுக்கு மண் சுமந்து இந்த வைகையை காப்பாற்றியதாக ஐதீகம், பாண்டிய மன்னனுடைய கட்டளைக்கு பணிந்து. ஆக இப்படி புனிதமான இந்த நதியை காப்பாற்ற வேண்டும் என்று எடுத்திருக்கிற இவருடைய நோக்கம் வெற்றி பெற தமிழக அரசு மாண்பு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாரும் துணை முதலமைச்சரும் அம்மாவுடைய அரசை வழிநடத்துகின்றார்கள். அவர்கள் மிக சிறப்பான முறையில் இந்த ஆட்சியில் இந்த நதிகளை காப்பாற்றும் வகையில் நடவடிக்கை எடுத்திருக்கார் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் அங்கே பக்கத்தில் விழா நடக்குது, இதே பக்கத்தில் சாக்கடை ஓடிக்கிட்டு இருக்குது. அதை தடுக்க அரசு என்ன?
இந்த சாக்கடையெல்லாம் தவிர்க்கின்ற வகை தான் மதுரை ஸ்மார்ட் சிட்டி என்ற அடிப்படையில் எடுக்கப்பட்டு இப்போ நதிகள்லாம் வேலை நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம இங்கே வந்து இனிமேல் எதிர்காலத்தில் இந்த நம்ம வைகை நதியில் இந்த சாக்கடை நீரோ அல்லது கழிவு நீரோ கலக்காத அளவுக்கு அரசாங்கம் இன்னைக்கு 68 கோடி ரூபாய் செலவில் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இரண்டு பக்கமும் ஏறத்தாழ 5 கிலோமீட்டர் நம்ம ராஜாமில் ரோட்ல இருந்து குருவிக்காலம் சாலை வரை இரு பக்கமும் இது கரை அமைக்கப்பட்டு பார்க்கு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி
வேலூர் தொகுதியில ஏற்கனவே வந்து நாங்க வெற்றி பெற போவது உறுதியா இருந்தது. அதை மத்திய அரசோடு சேர்ந்து மாநில அரசு தட்டி பறிச்சது.
என்ன
ஆனா வேலூர் தொகுதியில विशन्तीति
ஆனந்தம் ஏற்கனவே எங்களது வெற்றி உறுதி செய்யப்பட்டிருந்தது.
இதை என்ன நல்ல மதுரையை பற்றி பேசுகிற, மதுரையினுடைய பெருமையை பற்றி பேசுகிறதுல இருக்கும்.
सैषा भार्गवी वारुणी विद्या परमे व्योमन् प्रतिष्ठिता य एवं वेद प्रतितिष्ठति अन्नवानन्नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान्
இந்த நதியை காப்பாற்ற மதுரை மக்கள் வைகையை காப்பாற்றுகின்ற அரசாங்கம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மதுரையில் பிறந்த ஒவ்வொருவரும், இந்த மண்ணின் மைந்தன் ஒவ்வொருவரும் பெருமை கொள்ளுகின்ற வகை இந்த நதியை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
ஆனா வேலூர் தொகுதியில பிரச்சாரத்துக்கு போனீங்களே, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
कीर्त्या। ॐ
வேலூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொய்யான வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் சொல்லி வெற்றி பெற்றார்கள் என்பதை அந்த பகுதி மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
மெய்யன்பர்களே, 24ஆம் தேதி துவங்கிய வைகை பெருவிழா இன்று வரையிலும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால்
உழைப்பாளிகள் நிறைந்த அந்த மாவட்டம், தொழில்கள் நிறைந்த மாவட்டம். எனவே மேலையும் திமுக இல்லை, கீழேயும் திமுக இல்லை, மேலே திமுகவுடைய ஆதரவுப்பட்ட காங்கிரசும் இல்லை என்பதை அந்த பகுதி மக்கள் புரிந்து கொண்டார்கள்.
சொக்கநாதர் மீனாட்சியினுடைய அருள் நமக்கு பூர்ணமாக மலிந்திருக்கிறது என்பதை இந்த வேத கோஷத்தின் மூலமாக நாம் உணர முடியும். இந்த 12 நாட்களும் நம்முடைய திருப்பரங்குன்றை சார்ந்த ராஜா பட்டர் அவர்கள் வெகு சத்தையாக அவருடைய ஆட்களை எல்லாம் அனுப்பி அருமையாக
எனவே ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு வாக்களித்தால் தான் தம்முடைய தொகுதி வளம் பெறும். எனவே மக்கள் இன்னைக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்க முன் வந்திருக்கிறார்கள்.
மதுரை மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இந்த வேத கோஷங்கள் வேத வித்தகர்களாலே உச்சரிக்கப்பட்டது.
வைகை நதியில வந்து தண்ணீர் திருட்டு அதிகமா இருக்கு, அது வந்து துணை முதல்வருக்கு தெரிந்தேதான் நடக்குன்ற மாதிரி ஆதாரத்தோட எல்லாம் குற்றச்சாட்டு போன வாரம்
அதே போல திருமுறை இசை அருமையான பாடல்களை பாடினார். தொண்டைன்னா அப்படி இருக்கணும், நானும் பாடி பார்க்கிறேன், தொண்டை வரமாட்டேங்கிறது.
நிச்சயமாக மத்திய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நான் தம்பியை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டார்.
என்ன உருக்கமா பாடுறான், குழந்தையிலே தெரியும். வித்வான் குருசாமி தேசிகனுடைய குடும்பம், ஓய்வாமூர்த்தியுடைய அந்த பரம்பரையில் வரக்கூடியவர்கள் அருமையாக பாடினார்.
இது மாண்புமிகு முதலமைச்சருக்கோ துணை முதலமைச்சரோ தெரிந்தால் உறுதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள்.
இப்படி எல்லா வகையிலும் நமக்கு குருவர்களும் திருவர்களும் துணை புரிந்து இந்த 12 நாட்கள் மகிழ்ச்சியாக நடைபெற்றிருக்கிறது சொன்னால், முதல்
இந்த அரசு யாரும் இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பாக நீர் எடுத்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கும்.
சார்,
முதலாக நம்முடைய
நீங்கள்
ஏற்கனவே முதல்வர்
மனமார்ந்த நன்றிகளையும் நல்லாசிகளையும்
குறிப்பிட்டு சொன்னால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஆனா துணை முதல்வர் மீதே அவர் குற்றச்சாட்டு
இந்த வேத வித்தகர்களுக்கு தெரிவித்துக்
அதான்
ஆதாரத்தோட சொல்லியிருக்கிறாரு.
கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
துணை முதல் மீது அவர் சொல்கிறார்னா எங்கே அதை எடுக்கிறாங்க என்பதை சொல்ல வேண்டும்.
அடுத்ததாக மதுரை மக்கள் நிச்சயம் இவ்வளவு கூட்டம் வர கண்டுதான் எல்லாருக்குமே உற்சாகம் வந்தது.
அது மாதிரி எல்லாம் கருத்துக்கெல்லாம் கிடையாது. எனவே அவர் சொல்லுவது எந்த அளவுக்கு சொன்னார் என்பதை எங்களுக்கு தெரியவில்லை.
வேற எவ்வளவு தூரத்துக்கு நாம் இதை போற்றுகிறோமோ, வழிபடுகிறோமோ, சத்தையோடு உண்மையிலே அதை வழிபட நாம் முயற்சி செய்கிறோமோ அப்போதுதான் சிறப்படைவது.
தெரிந்தால் நாங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு கிடையாது. மாண்பு அம்மாவுடைய அரசு அவர் யார் இழைத்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்.
ஏதோ இந்த 10 நாளைக்கு மட்டும் இந்த விழா நடத்தல, 12 நாட்களுக்கு மட்டும் நம்ம நடத்தல.
ஏற்கனவே மத்திய அரசு வந்து 120 கோடி ரூபாய் வைகையை சீரமைக்கிறதுக்காக ஒதுக்கின நிதியை சரியா பயன்படுத்தலைன்ற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருந்தாங்க.
நாமெல்லாம் மதுரைக்கு சொந்தக்காரர்கள். இங்க செல்லூர் ராஜு வந்துட்டு போயிட்டார்.
அதெல்லாம் கிடையாது தம்பி.
இந்த ஏரியாவுக்கே அவர் தான் தலைவர், மதுரைக்காரர்.
வைகை நதி அது வந்து ஏற்கனவே இவங்க ஆட்சி, மாநகராட்சி வந்து இவங்க கட்டுப்பாட்டில் தான் இருந்தது.
எல்லாருமே மதுரைக்காரங்க, எல்லாருமே மதுரையுடைய பெருமையை உணர்ந்தவர்கள்.
அந்த 120 கோடியை பெற்றுக் கொடுத்தோ மனித புனிதவை புரட்சி தலைவர் அம்மா.
நாம வைகையை சும்மா விட்டுறக்கூடாது. எப்படியாவது பிரார்த்தனை செய்து, பிரார்த்தனைக்கு நிச்சயமாக பலன் உண்டு.
நீங்க அதில் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களுக்கு என்னன்றது அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
அம்மா தாயே இதை காப்பாத்து, சொக்கநாதா இதை காப்பாத்து, குருநாதா இதை காப்பாத்து, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிறார்.
தியாகராஜனுக்கு என்னன்றது தெரியல. தியாகராஜனை பொறுத்தளவுக்கு முழுமையாக தெரிந்து கொள்ள வேணும். அந்த 120 கோடியை அம்மாவுடைய முதலமைச்சராக இருக்கும்போது தான் பெற்றுக் கொடுத்தார்.
மழை வராமலா போகும். இந்த ஒரு வாரத்துக்கு மழை வரப்போறது பாருங்க.
அந்த நிதியை முறையற்ற முறையில் செலவழித்தது சென்ற திமுக ஆட்சி 2006லேருந்து 2011.
அது செப்டம்பர் வந்தாச்சு. இனிமேல் சிவானந்த ஜெயந்தி கோயிலில் கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். மழை எங்கிருந்தோ வந்துடும். ஜெயந்தி வந்தாலே மழை வந்துடும். மழை வந்தா தான் நாமெல்லாம் நல்லா இருக்க முடியும்.
அதுவும் மதுரை மாநகராட்சியில் அவங்க மேயர் இருக்கின்ற பொழுது அந்த பல்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்தினார்கள்.
தண்ணி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? எவ்வளவு அவஸ்தை. முக்கியமானது அது. அப்படி ஒரு முக்கியமான காரியங்களை நாம் செய்திருக்கிறோம்.
ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் ஆனால் எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த வைகையை காப்பாற்றுகின்ற வகையில் பல ஆயிரம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கிறது.
அதற்கு அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் பெரும் முயற்சி எடுத்து சுவாமி ராமானந்தரை தலைவராக கொண்டு இன்னும் பல சாதுக்கள் எல்லாம் சேர்ந்து அடிக்கடி ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, சாது மறைந்தால்
குறிப்பாக 68 கோடி ரூபாய் செலவில் இருகரம் நம்முடைய நான் சொன்ன மாதிரி வைகை இருபுறமும் பார்க்கு அமைக்கப்பட்டிருக்கிறது.
இப்ப நாடு கொள்ளாது. அப்ப காடு இப்ப நாடா காடெல்லாம் நாடா மாறிடுச்சு.
அமைக்கப்பட்டு கழிவு நீர் சுத்தமாக கலக்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
எங்க பார்த்தாலும் பிளாட்டா போட்டாச்சு.
शन्नो मित्रः
ஒரு பெரிய காரியமானது நடைபெற்றது. நம்ம சற்று நேரத்திலே வேத கோஷம் மற்றும்
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः.
நமஹ. சுப்பிரம்மண்யோகும் சுப்பிரம்மண்யோ
ஸ்ரீமத்வல்லி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. ஓம்
भूषी सहस्राक्षरा परमे व्योमन्
शन्न इन्द्रो बृहस्पतिः
शन्नो विष्णुरुक्रमः
नमो लक्षं ब्रह्मासि
त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्य तद्वक्तारमवतु अवतु वक्तासि।
भवतु अवतु मां त्वामेव प्रत्यक्षं ब्रह्मावादिशं
शान्ति शान्ति शान्तिः।
सहनावतु
सहनौ वाचे याचो विगायाचानुदिता तस्यै वाचे नमो नमो वाचे
नमो वाचस्पत्यासगुं जुष्टान् देवेभ्यः शर्म मेद्यौ शर्म पृथिवी
शिवावदस्तान् सर्वक्षे तपो वदिष्ये ब्रह्म वदिष्ये
सत्यं वदिष्ये तस्मा अहमिदमुपस्तरणं
महं प्रजाजी पशूनां
भूयासं प्राणादम् मधुजनिष्ये मधु वक्ष्यामि मधु वदिष्यामि
मधुमतीं देवेभ्यो तच्छंयोरावृणीमहे।
गातुं यज्ञाय।
गातुं।